அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமுமே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, சிவ சிவபெருமான வழிபாடு பண்ணினா நமக்கு சோதனைகள்னா அது நிறையா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோதனைகளே கிடையாது.
இந்த சிவராத்திரி நம்ம கண் விழிச்சு சிவபெருமான வழிபடுறதுனால நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
இதுக்கு அளவே இல்லாம சொல்றதுக்கு. சுவாமியுடைய பிரசாதம்ங்கிறது துளி. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவ சிந்தனையோட இருக்கணும். இந்த விரத முறையில இருக்கும் பொழுது அந்த விரதத்துல நிறைய நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். வெறும் பால் சாப்பிடலாம், கோவிலில் கொடுக்கக்கூடிய அபிஷேக பால் தீர்த்தம் சாப்பிடலாம், இதெல்லாம் தான் விசேஷமே தவிர அவருடைய திருவிளையாடல் அப்படிங்கிறது நிறைய இருக்க தான் இருக்கும். ஆனா அவரை நம்ம அணுகக்கூடிய முறை த தன்னை முழுமையா அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகா சிவராத்திரி விரத முறை எப்படி இருக்கணும், யாரெல்லாம் இருக்கலாம், என்ன மாதிரியான விரத முறைகள் மேற்கொள்ளணும், இந்த மாதிரி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக ராஜ்குமார் குருக்கள் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
ஆஹ் சிவராத்திரி விரதம் ஆஹ் தொடர்ந்து நம்ம வந்து சிவனை வழிபாடு பண்றோம். அதுல குறிப்பா சிவராத்திரி விரதம் ரொம்ப முக்கியமான விரதமா நம்ம பாக்குறோம். முறையா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும்?
முறையா நமக்கு வந்து சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நவராத்திரி அப்படின்னு சொல்றோம். அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி அப்படின்னு சொல்லும்பொழுது சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விதமான சிவராத்திரிகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். மாசம் மாசம் வரக்கூடிய மாத சிவராத்திரி அப்படின்னு பேரு. இந்த சிவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மகா சிவராத்திரி அப்படின்னு பேரு. ஸோ இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கும் போது பிரதோஷத்துல இருந்து கணக்கு எடுத்துக்கணும். பிரதோஷத்துல இருந்து சிவராத்திரி நான்கு காலமும் அபிஷேகம் முடிந்து மறுநாள் காலையில உங்களுக்கு அந்த சுவாமி நான்காம் காலம் முடிந்து போய் வீட்டில் போய் படுத்து தூங்கிடக்கூடாது. சரி நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் படுத்து தூங்கக்கூடாது. தூங்காம திரும்ப கண்ணு முழித்திருந்து சாயங்காலம் வீட்டில் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா தான் நம்ம தூங்குறதுக்கு போகணுமே தவிர அந்த முறை அப்படிங்கிறது பிரதோஷத்துல ஆரம்பிச்சு அந்த நான்கு காலம் முடிந்து அந்த மறுநாள் வரையில முடியணும். அதுதான் வந்து உண்மையான மகா சிவராத்திரி முறை.
பிரதோஷ நாள் ஒண்ணு, அடுத்த நாள் மகா சிவராத்திரி. அன்னைக்கு சாயந்தரத்தோட விளக்கேத்தி முடிக்கிறோமா இல்ல மறுநாளும் கணக்குல வருமா?
சிவராத்திரி இரவு நம்ம கண்ணு முழிக்கிறோம். சிவராத்திரி கண்ணு முழித்து மறுநாள் வருது. மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் மத்தியானமே தூங்கிடாம சாயங்காலம் வரைக்கும் பொறுமையா இருந்து சாயங்காலம் தீபம் ஏற்றி நம்ம முறையா வழிபாடு செய்து சிவபெருமானுக்கு வந்து கோவிலுக்கு நமக்கு வில்வ பிரசாதம் ரொம்ப விஷ விசேஷமானது. ஸோ அதை நம்ம முறையாக விளக்கேற்றி விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கணும்.
விரத முறைகள் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுல இருந்தபடியே சில பேர் விரத முறை இருப்பாங்க, சிலவங்க கோயிலுக்கு போய் விரதம் இருப்பாங்க. இந்த விரத முறை எப்படி இருக்கணும்?
இந்த சிவராத்திரிக்கு விரதம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி விரதம் வந்து நம்ம எப்போதும் வந்து ஏதாவது ஒரு பால் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். பிரதோஷம் பிரதோஷத்தோட சேர்ந்த சிவராத்திரிகள்லாம் வருது. ஸோ வெறும் இந்த பால் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது விசேஷமானது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ நான்கு காலமும் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதங்கள் உண்டு, அன்னதானங்கள் உண்டு, நிறைய உண்டு. சில பேருக்கு என்ன ஒரு பெரிய டவுட் இருக்கும்னு கேட்டால், நம்ம சாப்பிட்றோம், நம்ம வந்து கோவிலில் பிரசாதம் தானே அப்படின்னு சொல்லிட்டா ஒரு தொன்னை சும்மா கொஞ்சோண்டு வாங்கி சாப்பிட்டா பிரசாதம், நாலு தொன்னை வாங்கி சாப்பிட்டா அதுக்கு பிறகு அது வந்து ஃபுல்லாக நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அடுத்த காலம் வந்து நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, சுவாமிகிட்ட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, தூக்கம் தான் வரும். ஸோ வந்து இந்த என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு லைனில் வந்து வாங்கிப்பாங்க, ரெண்டாவது லைன், மூணாவது லைன், நாலாவது லைன், அந்த மாதிரி வரவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. பிரசாதம்ங்கிறது துளி தான் பிரசாதம். சுவாமியுடைய பிரசாதம்ங்கிறது துளி. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவ சிந்தனையோட இருக்கணும், சுவாமியை நினைச்சே தான் இருக்கணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிவபுராணம் ரொம்ப விசேஷமானது, பஞ்சாட்சர ஜபம் விசேஷமானது. இந்த விரத முறையில இருக்கும் பொழுது அந்த விரதத்துல நிறைய நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். வெறும் பால் சாப்பிடலாம், கோவிலில் கொடுக்கக்கூடிய அபிஷேக பால் தீர்த்தம் சாப்பிடலாம், இதெல்லாம் தான் விசேஷமே தவிர நான்கு காலத்துல மூன்று கா மூன்று காலமும் நல்லா பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு மூணாவது காலம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா படுத்து தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. கோவிலே படுத்து தூங்குறவங்களா இருக்காங்க. இல்லை லேசாக கொஞ்சம் கண்ணா சந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக விரதம் இருந்து அது முழுக்க சிவபெருமான் தன்னை சிவபெருமான் கிட்ட ஐக்கியம் பண்ணிக்கணும், சிவபெருமான தன்னையே ஐக்கியம் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பக்தி இருக்கணும். அதுதான் உண்மையான சிவராத்திரி.
அப்பதான் முழு பலனும் நமக்கு.
முழு பலன்கள் அப்பதான் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த பிறவியே வேண்டாம், நம்ம எதுக்காக நம்ம சிவபெருமான் கிட்ட கேட்கிறோம், இந்த பிறவியே வேண்டாம் நம்ம கேட்கிறோம். அந்த சிவராத்திரி கொண்டான விஷயமே அதுதான். நம்ம அந்த சுவாமி அவ்வளோ சந்தோஷப்படுவார்.
இப்ப நாலு கால பூஜைகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, என்னென்ன பூஜைகள் இருக்கு?
நான்கு கால பூஜைகள்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நான்கு காலமும் அபிஷேகம் சொல்லுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா முதல் காலம், இரண்டாம் காலம், நடுநிசியில, விடிய காலையில, இந்த நாலு காலம் அபிஷேகம். இந்த நாலு கால அபிஷேகத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா கோவில்லையுமே நல்லா சில கோவில்ல ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கோவிலும் ஒரு ஒரு சார்ந்த ஒரு ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. நான்கு காலமும் நான்கு விதமான பிரசாதங்கள் உண்டு. நம்ம சாஸ்திரப்படி, ஆகம சாஸ்திரப்படி இந்த பிரசாதம் தான் இந்த காலத்துக்கு, இந்த இந்த பிரசாதம் தான் இந்த இதுக்கு அப்படின்னு சொல்லி கணக்கு உண்டு. ஸோ அந்த நான்கு காலமுமே சுவாமியுடைய அபிஷேகம் பார்த்து, மகா தீபாரதனை பார்த்து ஜோதி ரூபத்துல சுவாமியை தரிசனம் பண்ணணும். அப்பதான் அந்த ஒரு காலம் முடிந்ததற்கான பலன் நமக்கு. அதே போல நான்கு காலமும்.
இந்த சிவராத்திரி நம்ம கண் விழிச்சு சிவபெருமான வழிபடுறதுனால நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
இதுக்கு அளவே இல்லாம சொல்றதுக்கு சிவபெருமானுக்கு வந்து இதுக்கு வந்து அளவே கிடையாது. அதாவது நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு போராட்டமும் லைஃப்ல நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த சிவனடியார்கள்ல நம்ம நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். நிறைய அதாவது தன்னை வந்து பார்த்தீங்கன்னா சிவ சிவனுடைய ஐக்கியம் பண்ணிப்பாங்க.
உழவார பணின்னு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறாங்க. அதே போல் அந்த சிவபெருமானுக்கு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவே கிடையாது. அதோடைய நம்ம என் நம்ம எவ்வளவுக்குள்ள நம்ம சாமி கிட்ட நம்ம நெருங்கி நம்ம போகிறோமோ அவ்வளோக்குள்ள சுவாமி நம்மளை அணைச்சுப்பார். நம்ம அவ்வளோக்குள்ள நம்மளை வந்து நம்மளை நல்லா வச்சுப்பார். சில பேர் சொல்லுவாங்க, சிவ சிவபெருமான வழிபாடு பண்ணினா நமக்கு சோதனைகள்னா அது நிறையா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோதனைகளே கிடையாது. அவருடைய திருவிளையாடல் அப்படிங்கிறது நிறைய இருக்க தான் இருக்கும். ஆனால் அவரை நம்ம அணுகக்கூடிய முறை, த தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர் நம்மளை வேற லெவலில் நம்மளை பார்ப்பார் சிவபெருமான். அந்த அளவுக்கு வந்து சிவபெருமானுடைய சக்தி உண்டு.
இப்போ கோயிலுக்கு நம்ம செல்லும் போது சில விஷயங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் பெண்கள்?
கோவிலுக்கு போறது அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதாவது கோவில் கோயிலுக்கு போகிறோம், கோவில் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னால் நம்மளால நேரம் கிடைக்கும் போது கோவிலில் போய் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணணும். சுவாமி தரிசனம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமுமே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், நம்ம செய்யக்கூடிய புண்ணிய விஷயங்கள் நம்ம கூட வரும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. இந்த பூமியில நாலு காசு, பணம், காரு, வண்டி, நம்ம எல்லாம் என்ன எல்லாம் நம்ம கிட்ட எல்லாமே இருந்தால் தான் வாங்க சார் வாங்க உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அதை நம்மளுடைய அந்த மரியாதையே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமுமே கிடையாது. நான் இப்போ தானமும் பண்ண மாட்டேன், அன்னதானமும் பண்ண மாட்டேன், மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கு எதாவது நான் வச்சுப்பேன், எனக்கு தான் எனக்கு எல்லாமே தான் இருக்குன்னு ரெண்டுமே இல்லாதவங்க எந்த உலகமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு சுவாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா அந்த கோவிலில் போய் நம்ம என்ன சாமி தரிசனம் பண்ணுறோம், என்ன அந்த கோவிலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம ஒரு கோவிலுக்கு போனால் நம்ம என்ன கத்துண்டு வரோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நல்ல விஷயங்களை நம்ம கத்துண்டு வரணும். தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடாது, தேவையற்ற விஷயங்களை கோவிலில் செய்யக்கூடாது. கோவிலில் என்ன செய்யணுமோ அதை தான் நம்ம செய்யணும். கோவிலை சுற்றி ததாஸ்து, ஒரு ஆசீர்வாத மந்திரம் சொல்லும்போது ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கெட்டது பேசுறோம்னா ததாஸ்து, கெட்டது தான் நடக்கும். நல்லது நினைக்கிறோம், நல்லது பேசுகிறோமா, கல்யாண விஷயங்கள் சுபகாரியங்கள் பேசுகிறோமா, ததாஸ்து, நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த கோவிலுக்கு போகும்பொழுது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், நம்ம இந்து மதத்துல நம்மளுடைய விஷயத்துல நம்ம சார்ந்த சமயம் சார்ந்த வேஷ்டி துண்டில் போகலாம். ஷார்ட்ஸ் போட்டுன்னு வரக்கூடாது. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலையை விரிச்சு போட்டுட்டு கோயிலுக்கு வரக்கூடாது, தலை பின்னிட்டு தான் கோவிலுக்கு வரணும். ஸோ இப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு முறைன்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் சுவாமி வந்து வழிபாடு பண்ணும்போது விநாயகர் வழிபாடு பண்ணி, அதுக்கப்புறம் வந்து இப்போ மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சுவாமியெல்லாம் வழிபாடு பண்ணி, ஸோ இப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பானது.
இப்போ சிலவங்க கோயிலுக்கு போகும்போது தானம் பண்ணுவாங்க. ஆஹ் சிலவங்க சொல்லுவாங்க உள்ள போகும்போது தானம் பண்ணிட்டு போகணும்பாங்க, சிலவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா தானம் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. எது சரியான முறை?
தானம் கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தானம் கொடுத்தா ரொம்ப விசேஷமானது. முதல் ஒன்று அன்னதானம், ரெண்டாவது தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வஸ்திர தானம். இந்த ரெண்டு தானமுமே ரொம்ப விசேஷமானது.
ரெண்டாவது, இப்போ நீங்கள் கோவிலுக்கு உள்ளே போறீங்க, உள்ளே போகும்போதே நீங்கள் கொடுத்துட்டு போகிறது சிறப்பானது. கோவில் உள்ளே போகும்போதே யாராவது உங்களுக்கு யாசகர் யாராவது உட்காந்துருக்காங்களா கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரும்போது கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. போகும்போதே கொடுத்துட்டு போனால் தான் நமக்கு புண்ணியம். வெளியில வரும்போது கொடுக்கறதில்ல, போகும்போதே கொடுத்துட்டு போகணும். அது அன்னதானமாக இருந்தாலும் சரி, வஸ்திரதானமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி.
ஓகே, அதே மாதிரி அவங்களுக்கு காசு கொடுக்கறது அப்படிங்கிறது சரியான முறை தானா, இல்ல வேற ஏதாவது?
இல்லைம்மா, இல்லை. அதாவது காசு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இவங்க காசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ஒரு யாசகம் வாங்குறாங்க, வெளியில நின்று எடுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அது அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா. அது இப்போ வந்து அது அவங்கள அவங்க செய்த ஒருத்தர் ஒருத்தருடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து இந்த பிறப்பு நமக்கு அமையிறது. இந்த பிறப்பு நம்ம நன்னா இருந்து நம்ம இப்போ இப்போ பிறந்ததுலேருந்து நம்ம ஆயுள் முடியும் வரை நம்ம நன்னா இருக்கிறது நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம். நல்லா படிக்கிறதும், நல்லா படித்து அடுத்த ஒரு துறையில வர்றதும், நம்ம அடுத்தடுத்த அமோகமாக இருக்கிறதும் நம்ம நம்ம செய்திருக்கக்கூடிய நம்ம மூதாதையர்கள் செய்த புண்ணியம், நம்ம செய்த புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். கர்மா பலன்னு ஒன்று இருக்கு. நம்ம போன ஜென்மத்தில் ஏதாவது தெரியாமல் ஒரு பாவங்கள் செய்திருந்தாலோ, நம்ம ஜென்ம தெரிந்தோ தெரியாமலோ சில விஷயங்கள் செய்திருந்தாலும், அதனால தான் நன்னா இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு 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 வந்து கோவில் வாசல்ல சொன்னால் அதுதான் அவங்களுடைய கர்மா பலன். இதுல நம்ம கொண்டு அவங்களுக்கு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நம்ம கொடுத்து அவங்க அவங்களுடைய கர்மா பலன்ல நம்ம கொஞ்சம் பாதி வாங்கிக்கிற மாதிரி. அது என்ன கேட்டா அந்த மாதிரி நீங்க பணம் கொடுக்கறத விட அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்தால் நல்லதுன்னு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல துணி வாங்கி கொடுங்க, இதெல்லாம் அவங்களுக்கு செய்யுங்க. ஆனா காசு கொடுக்க வேண்டாம், காசு கொடுத்து இது பண்ண வேண்டாம். ஸோ வஸ்திரமா அவங்க போட்டுக்கிறதுக்கு துணி கூட இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அந்த துணி வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்.
இன்னைக்கு சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான விரத முறைகள் மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.